அடடா, எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி ரோட்டு ஓரத்தில் குழி எடுத்துகிட்டே வராங்கன்னு பாருங்கள். நம்ம ஊர்லலாம் ரோட்டை சுற்றி வந்து ரெண்டு பக்கமும் பனைமரமாக இருக்கும். அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி தாங்க. குழி எடுத்துகிட்டு இதில் வந்து பனங்கொட்டையை போட்டு விட்ருவாங்க. அது மூலமாக தாங்க நமக்கு பனைமரமாக கிடைக்குது. என்ன கலப்பைங்க இது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க போலங்க. இது பாருங்க, நம்ம சட்டி கலப்பை மாதிரியும் இல்லை, அஞ்சு கலப்பை மாதிரியும் இல்லை, நார்மல் கலப்பையும் தெரியல. பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை பயன்படுத்தல எப்படி நிலத்தை உழுதுட்டே போகிறாங்கன்னு. அடேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக கீழே இருக்கக்கூடிய வைக்கோல்லாம் வேக்கம் கில்லர் மாதிரி இருக்க அந்த மிஷினை பயன்படுத்தி எப்படி கலெக்ட் பண்ணுறாங்கன்ட்டு. கலெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கலெக்ட் பண்ண வைக்கோல்லாம் எப்படி வந்து தூள் தூளாக கட் பண்ணி தனியாக அதை சேர்க்குறாங்கன்னு பாருங்கள். வேறு லெவலுங்க. அடேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்ச தீவன பில்லை இந்த பேல் பேக்கிங் மிஷினில் வந்து வச்சு அனுப்பி விட்றாங்க. அந்த பேல் பேக்கிங் மிஷின் வந்து எவ்வளோ அழகாக வந்து அதை நல்லா பிடிச்சி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஆக்குறது மட்டும் இல்லாமல் அதை வந்து எப்படி பேக் பண்ணுதுன்னு பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த நெல் நடவு பண்ணுற மிஷின் பார்க்குறதுக்கே வந்து ஒரு சைக்கிள் படல் டிசைனில் தாங்க இருக்குது. இந்த சைக்கிள் படலை சுற்றுறது மூலமாக எப்படி வந்து நெல் நடவு பண்ணிட்டே வராங்கன்னு. உண்மையாக சூப்பரான இன்னோவேட்டிவான மிஷினுங்க இது. நம்ம ஊர்லலாம் மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணதுக்கப்புறம் அதை காய வச்சு உடைக்கணும்னா ஒரு கட்டையை வச்சு தாங்க அடிச்சிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்கள், இந்த கார்ன் ஃபில்லிங் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக இல்லை மக்காச்சோளத்தை கொட்டை மட்டும் தாங்க செய்கிறாங்க. எவ்வளோ அழகாக விதை தனியாகவும் அந்த சக்கை தனியாகவும் வருதுன்னு பாருங்கள். சூப்பரான மிஷினுங்க இது. என்ன ஒரு சூப்பரான மிஷினுங்க இது. எவ்வளோ பிரமாதமாக நெல் அறுவடை பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வைக்கோல்லாம் இந்த மிஷினை பயன்படுத்தி சூப்பராக வந்து ஓரம் கட்டிகிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். அடேங்கப்பா, இந்த ஒரு சீட் சோயிங் மிஷின் இருந்தால் போதுங்க. நார்மலாக நம்ம மல்ச்சிங் ஷீட்டில் துளையை போட்டு அப்புறம் தாங்க விதையை வச்சுட்டு வருவோம். அந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக வந்து துளையும் போட்டுட்டு விதையை வச்சுட்டே வராங்கன்னு. இந்த மிஷினோட பேர் மினி கிராவலர் பவர் டில்லருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக உட்காந்த நிலத்தை உழுதுட்டே வராங்கன்னு பாருங்கள். எவ்வளோ ஆழமாகவும் சூப்பராக நிலத்தை உழுதுட்டே வராங்கன்னு பாருங்கள். ஃப்யூச்சரில் விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மிஷின். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷினை பயன்படுத்தி உருளைக்கிழங்கு நடவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் எவ்வளோ அழகாக வந்து சேம் டைம்லேயே மண் அணைச்சிட்டே வருதுன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த மிஷின். வெளிநாட்டுலாம் பாருங்கள், மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய மிஷின்லாம் பயன்படுத்தி எவ்வளோ பிரம்மாண்டமாக அறுவடை பண்ணிட்டே போகிறாங்க. உண்மையில வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மிஷினோட பேர் சுகர் கேன் கட்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக கரும்பை வந்து கட் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். இது பார்க்கறதுக்கு வாக்கிங் ஸ்டிக் மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுதுங்க. நம்ம ஊர்லலாம் சூரியகாந்தி விதை எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு சூரியகாந்தி அறுவடை பண்ணிவிட்டு அப்புறம் தாங்க அதுலேருந்து விதையை அடித்து எடுப்போம். அந்த வீடியோவில் பாருங்கள், அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக சேம் டைமில் அறுவடையும் பண்ணி விதையுமே தனியாக பிரித்து எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க அந்த மிஷின். நம்ம ஊர்லலாம் மக்காச்சோளத்துக்கு உரத்தை கரைச்சி விடணும்னா ஒவ்வொரு பாத்திக்கும் வந்து திறந்து விடுவோங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக இந்த மாதிரி ஒரு மிஷினை வச்சுட்டு செடிகளோட வேர் நனைகிற மாதிரி எப்படி வந்து உரத்தை ஊதிட்டே போகிறாங்கன்னு. பேட்டரி மிஷினில் இருக்கக்கூடிய நாசல் வந்து பயன்படுத்தி நம்ம ஸ்ப்ரே பண்ணி பார்த்துருப்போங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக ஃபேன் மாதிரி இருக்க இந்த மிஷினை பேட்டரி மிஷின்லேயே கனெக்ட் பண்ணி எவ்வளோ பிரமாதமாக வந்து மருந்து அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். அதுவும் நல்லா புகையாக பறக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க. முதல்ல எத்தனை பேருங்க சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக அந்த கலப்பை டிராக்டரில் மாட்டிட்டு எப்படி வந்து நோண்டிட்டே போகிறாங்கன்னு பார்த்தாலே வந்து சாப்பிடணும் போல இருக்குங்க. மருந்து அடிக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ அழகாக மாட்டு வண்டியே பயன்படுத்தி அதிலே ஒரு தண்ணி டேங்கை வச்சு அதிலே வந்து ரெண்டு பேர் ஸ்ப்ரே மிஷின் வச்சு எப்படி மருந்து அடிச்சுட்டே வராங்க பாருங்க தோர செடிக்கு. அடா, சூப்பரான ஐடியாங்க இது. நம்ம ஊர்லலாம் மல்ச்சிங் ஷீட்டு போட்டதுக்கப்புறம் அதை தொலையை போட்டு அப்புறம் தாங்க செடி நடவு பண்ணுவோம். அந்த வீடியோவில் பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செடியை ஃபஸ்ட்டு நடவு பண்ணிட்டு எவ்வளோ அழகாக வந்து அதுக்கப்புறம் மல்ச்சிங் ஷீட்டை போட்டே வராங்கன்னு.
அட என்ன ஒரு இனோவேட்டிவான ஐடியாங்க இது. ஃபஸ்ட்டு செடி நடவு பண்ணதுக்கப்புறம் ட்ரிப்பை போட்டோம்னா கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும்ன்ட்டு ட்ரிப்பை வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு அது பக்கத்துலேயே வந்து தண்ணி ஈஸியாக பாயிற மாதிரி செடிகளை இந்த டூலை பயன்படுத்தி எப்படி நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். டேங்கப்பா, இப்படி இல்லாமல் உரம் போடுறாங்க. வெளிநாட்டுனாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் யோசிப்பாங்க போல். டூ வீல் வாக்கிங் டிராக்டரையும் ஒரு போட்டையும் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து ஸ்ப்ரெட்டர் மிஷின் வச்சுட்டு எவ்வளோ அழகாக வந்து உரத்தை போட்டே வராங்கன்னு பாருங்க. நம்ம வீட்டில் தொட்டில் வளரக்கூடிய செடிகளுக்கு தண்ணி விடுறதுக்கு சூப்பரான கேஜெட்டுங்க இது. இந்த மாதிரி ஒரு கேஜெட் மட்டும் இருந்தால் போதுங்க. ஈஸியாக வந்து வாட்டர் கேனோட தண்ணி ஃபில் பண்ணிட்டு இதில் மூடி விட்டால் போதுங்க. எப்படி ட்ராப் ட்ராப்பாக தண்ணி வந்து விழுதுன்னு பாருங்கள். அடேங்கப்பா, எவ்வளோ பிரமாதமாக அறுவடை பண்ண முள்ளங்கிலாம் ஒரே சைஸாக இருக்கணும்ன்ட்டு ரெண்டு கம்பி மாதிரி வச்சுட்டு எவ்வளோ பிரமாதமாக கயிறை பயன்படுத்தி கட்டுறாங்கன்னு பாருங்கள். சூப்பரான ஐடியாங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பாட்டி வேஸ்ட்டான பாட்டில்லாம் எவ்வளோ அழகாக கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு ஃபோர்க் மாதிரி இருக்க இந்த டூலில் அட்டாச் பண்ணி எவ்வளோ பிரமாதமாக வந்து நிலத்தை உழுகிற மாதிரி மக்காச்சோளத்தை காய வைக்கிறாங்கன்னு பாருங்கள். நார்மலாக ஒரு செடியை நடவு பண்ணோம்னா மண்ணை குத்திட்டு அதில் செடியை வச்சுட்டு அப்புறம் மண்ணை மூடி விடுவோங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டூல் இருந்துச்சுன்னா போதும், நம்ம மண்ணை குத்த வேண்டிய அவசியமே இல்லைங்க. செடியை மட்டும் அந்த டூலை வச்சுட்டு கீழே அழுத்தி விடுறது மூலமாக எவ்வளோ ஈஸியாக வந்து செடி நடவு பண்ணிட்டு வராங்கன்னு பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், ஸ்டாப்லர் மாதிரி இருக்க இந்த பிளேடை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ளவர் டிப்ஸ்லாம் வந்து ஈஸியாக கட் பண்ணிக்கலாங்க. உண்மையாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூலுங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், கரும்பு எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நடவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மினி பவர் டில்லர் மிஷினே பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக மண் அடிச்சுட்டு பிளான்ட் கவரையும் போட்டு வராங்கன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊரில் தாங்க செடி நடவு பண்ணணும், மண் அடிக்கணும்னா தனித்தனியாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. வெளிநாட்டுலாம் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக உக்காந்தபடியே சும்மா செடி நடவு பண்ணிட்டு மண் அடிச்சுட்டே போயிட்டே இருக்காங்க. வேறு லெவலுங்க. அடாடா, மக்காச்சோளம் சோளத்தெல்லாம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஸ்டபிள்ஸை இந்த மிஷினை பயன்படுத்தி எப்படி ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த மிஷின் பாருங்கள், பார்க்கறதுக்கே வந்து ஒரு சர்க்கிள் ஷேப்பில் பிளேடு மாதிரி தான் இருக்குது. இதை பயன்படுத்தி எப்படி கட் பண்ணிட்டே போகிறாங்கன்னு. இப்போல்லாம் மருந்து அடிக்கிறதுக்கு கூலி ஆளுங்க கிடைக்கவே மாட்றாங்க. கிடைச்சாலுமே ரேட் அதிகமாக கேட்குறாங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், அந்த பிரச்சனையே இல்லாமல் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கார் டிசைனில் வந்து ஒரு ஸ்ப்ரே மிஷினை கண்டுபிடிச்சிட்டு அவங்க நிலத்துக்கு தானாகவே வந்து உட்காந்தபடியே மருந்து அடிச்சுட்டே வராங்கன்னு வேறு லெவலுங்க.
நம்ம ஊர்லலாம் மருந்து அடிக்கணும்னா ஸ்ப்ரே மிஷினை முதுகில் மாட்டிட்டு கையில் தாங்க ஸ்ப்ரே பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு மருந்து அடிக்கிறாங்க. பைக்கில் உட்காந்தபடி சூப்பராக அடிச்சுட்டு வராங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக உட்காந்தபடியே திராட்சையில் சைடில் வரக்கூடிய துளிர்களை எவ்வளோ சூப்பராக வந்து மேனுவலாகவே வந்து ரிமூவ் பண்ணிட்டே வராங்கன்னு வேறு லெவலுங்க. நம்ம ஊர்லலாம் காய்கறி அறுவடை பண்ணோம்னா அது ஒரு கூடையில் சாக்கு பையில் போட்டு சுமந்துட்டு வந்துட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், இப்போ இருக்க டெக்னாலஜி எந்த அளவு டெவலப் ஆயிடுச்சு, எவ்வளோ பிரமாதமாக ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயங்குற வண்டியை பயன்படுத்தி அறுவடை பண்ண முட்டைக்கோஸ்லாம் எவ்வளோ சூப்பராக கொண்டு வராங்கன்னு பாருங்கள். நம்ம ஊரில் இப்போலாம் களை எடுக்கிறதுக்கு ஆளுங்க வரது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, வெயிலில் வந்து யார் ரொம்ப நேரம் குனிஞ்சபடி வேலை செய்கிறதுன்ட்டு பால் மாறிட்டு அவ்வளோ வரமாட்டுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக குனிய வேண்டிய வேலையே இல்லைங்க, படுத்துட்டு எப்படி களை எடுத்துகிட்டே வராங்கன்னு. சூப்பரான ஐடியாங்க. கேஜெட்டோட பேர் ட்ரிப் இரிகேஷன் எமிட்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக ட்ரிப் இரிகேஷன் பைப்லேயே தொலைய போட்டு ஒரு ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் மாதிரி எப்படி வந்து தண்ணியை வந்து சூப்பராக வந்து செடிகளுக்கு பாய்ச்சுறாங்கன்னு பாருங்கள். உண்மையில வேறு லெவல் கேஜெட்டுங்க அது. அடடா, செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு வேறு லெவல் ஐடியாங்க. எவ்வளோ இனோவேட்டிவாக தண்ணி போகிற ஓசையை வந்து அங்கங்கே சின்ன சின்ன ஓட்டையை போட்டு எவ்வளோ பிரமாதமாக அது வந்து கயிறில் கட்டி விட்டு செடிகளுக்கு சூப்பராக தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்கள்.